ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sri Ambals matric higher secondary school கொடுத்துருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? So dedicated well experienced teachers or freshers கூட அப்ளை பண்ணிக்கலாம். Good fluency requested to attend the interview அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Come along with your original certificates. So உங்களுடைய எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிஜி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. சப்ஜெக்ட்ஸ் இங்கிலீஷ் வித் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எம்ஏ எம்எஸ்சி வித் பிஎட் இருந்தாலும் ஓகே தான். பிடி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. Maths, science, social with experience candidate கேட்டிருக்காங்க. பிஏ அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி, எம்ஏ இல்லைன்னா எம்எஸ்சி வித் பிஎட் இருக்கணும். ஓகேங்களா? எஸ்ஜிடி பிரைமரி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Subjects Tamil, English, maths, science, social, Hindi, spoken English சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பிஏ அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி வித் பிஎட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீட் ஜேஇ ஃபவுண்டேஷன் கேட்டிருக்காங்க. Maths, botany, zoology post graduate with experience candidate கேட்டிருக்காங்க. பிடிக்கு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. Female candidate, freshers, experience both apply பண்ணிக்கலாம். பிபிஎட் அப்படி இல்லைன்னா எம்பிஎட் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. டைப்பிஸ்ட்டு, அக்கௌண்டன்ட்டு, டேலி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ 4ஆம் தேதி, மே மந்த்து 4ஆம் தேதி நடக்குது. காலையில் 10 மணிக்கு ஸ்கூல் கேம்பஸில். சேல்ரி நெகோஷியபிள், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு தாராளமாக ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். So contact details, mail ID கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. samspadalur@gmail.com, 9655009894, 9047556615. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்கூல்ஸ் அப்படின்றதுனால கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு ரெஸ்யூம் மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல் சைட்லேருந்தே ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.